ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் பயன்படுத்தி நல்லா silky and ஸ்மூத்தான ஒரு hair எப்படி பெறுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணுறது இல்லாமல் ஹேர் பிரேக்கேஜ் ஆகிறதையும் வந்து நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணுது. அண்ட் ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ஷைனிங் லுக்கும் கொடுக்கும் அண்ட் ஸ்ட்ராங்காகவும் வளரத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Drizzling Beauty Care. இந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபெனிகுரிக், அதாவது வெந்தயம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா vitamin A, C, K, folic acid, calcium and நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல்ப்பை வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து மாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் நல்லா வந்து ஹேர் வந்து ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அண்ட் டேண்ட்ரஃப் ஏதாவது இச்சிங் இருந்ததுனாலும் நல்லா ரெடியூஸ் பண்ணும். இது வந்து நல்லா ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து ஊற விட்டுட்டு மார்னிங் நல்லா வந்து அரைச்சிட்டு ஒரு கிளாத் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த மேலே இருக்கிற அந்த திப்பி திப்பியாக இருக்கிறது தேவை கிடையாது. அந்த உள்ளே இருக்கிற ஜூஸ் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இப்போ அதே மிக்ஸி ஜார்லேயே ஒரு ரெண்டு பனானா நல்லா பழுத்த வாழைப்பழம் சேர்த்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, பயோட்டின் பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே நல்லா ஷைனிங் லுக்கு கொடுக்கும். இந்த பேஸ்ட்டும் இது கூட சேர்த்துட்டு ஃபைனலாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய ஹேர் மாஸ்க் வந்து தயாராகிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் பால் வந்து இது கூட சேர்த்து வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லது. அண்ட் நல்லா வந்து ஒரு மாய்ஸ்சரைசிங்கும் கிடைக்கும். அண்ட் இதுதான் பேஸ். இதை வச்சு நீங்கள் எந்த இன்க்ரீடியன்ஸ் வேணாலும் இது கூட மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஹேரில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேக் அப்ளை பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஒரு twenty to twenty five minutes விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு எதுவும் போடணுன்னு அவசியம் கிடையாது. வெந்தயம் வந்து நல்லாவே நுர வரும். ஸோ அதனால் நல்லாவே இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா மட்டும் மைல்டு ஷாம்பு ஆர் ஷிக்கக்காய் வந்து யூஸ் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இந்த பேக் ட்ரை பண்ணுங்கள். ஹேர் பிரேக்கேஜ் ஆகிறத வந்து நல்லாவே ப்ரிவெண்ட் பண்ணும். அண்ட் ஹேர் நேச்சுரலாகவே நல்ல ஷைனிங் கிடைக்கும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ரொம்ப நேரம் தலையில் வைக்காதீங்க. சில பேருக்கு வெந்தயம் வந்து கோல்டு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க உடனடியாக வாஷ் பண்ணிவிடுங்க. இதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you, bye, take care.